கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நான் இன்றைய தியானத்துக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான் சிறுமையும் எளிமையும் மானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். இது தாவீதின் சங்கீதம். சங்கீதம் 40:17 தாவீது சொல்வது, நான் ஏழை இல்லை, நான் ஏழை, நான் ரொம்ப கஷ்டத்துல துன்பத்துல இருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை நினைத்து கொண்டிருக்கிறீர். இது ஒரு ஆழமான உண்மை. மனிதர்கள் மறந்து போகலாம், தேவன் மறக்கவே மாட்டார். அவர் நமக்கு உதவுகிற தேவன், நம்மை மீட்கிற தேவன், தாமதிக்காத தேவன். இந்த வசனம் 3 பகுதிகளாக பேசுகிறது. நமது நிலை எப்படி இருக்கிறது, தேவனின் நினைவு நமது நிலையில் எப்படி செயல்படுகிறது, தேவனின் உதவியும் மீட்பும் நம் நிலை அறிந்து தேவன் நம்முடைய காரியங்களில் நம்முடைய செயல்களில் எவ்வாறு உதவி செய்கிறார், நம்மை எவ்வாறு மீட்டு வருகிறார் என்பதை குறித்து நாம் ஆழமாக சற்று தியானிக்கலாம். நமது நிலை, நான் ஏழை, நான் சிறுமையானவன், எளிமையானவன். இதைத்தான் நான் ஏழை அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 16வது அதிகாரத்துல ஆகாரின் பகுதி முழுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. அரண்மனையிலும் இல்லை, அவ பாலைவனத்துல தனிமையில துன்பத்துல இருந்தா. அவளை நினைக்கிறதுக்கு யாருமே இல்லை. எங்க போனா விரட்டி விட்டுட்டா. இத்தனோடு பாத்திரத்துல தண்ணி கொடுத்து சாராள் என்ன செஞ்சிட்டாங்க, விரட்டி விட்டுட்டாங்க. தள்ளப்பட்டவள், ஒதுக்கப்பட்டவள். பாலைவனத்துல நடந்து போய்கிட்டு இருக்கா. சுத்தி யாருமே இல்லை, பாக்குறதுக்கு யாருமே இல்லை, உதவுறதுக்கு யாருமே இல்லை. துன்பத்துல இருக்கா, துயரத்துல இருக்கா. அவளை நினைக்க யாரும் இல்லை. சாராய் அவளை துன்பப்படுத்தினா ஆபிரகாம் அவளை விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா அந்த வனாந்தரத்துல, யாருமே இல்லாத வனாந்தரத்துல தேவன் தோன்றி பிள்ளைக்கு நீரூற்றை கட்டளையிட்டார் அல்லவா. உடனே அவ சொல்றா, நீர் என்னை காண்கிற தேவன் என்று தன்னை வெளிப்படுத்தினார். ஆகாள் மறக்கப்பட்டவள், ஆனால் தேவனால் நினைவு கூறப்பட்டவள். சாராயாலும் ஆபிரகாமாலும் மறக்கப்பட்டவள், தள்ளப்பட்டவள், தேவனால் நினைவு கூறப்படுகிறாள் வனாந்தரத்தில். யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல, யாரும் எதிர்பாராத வேளையில தேவன் நினைவு கூறுகிறார் ஆகாரை.
ஆகாரை நினைவு கூர்ந்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் நினைவு கூற வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் 40:17 இப்படி சொல்கிறது, கர்த்தாவே எனக்காக சிந்தியுங்கள், என்மேல் நினைவாய் இருக்கிறார். நான் தனிமையில் உதவி இல்லாமல் இருக்கும்போது, ஐயோ என்னை எல்லாரும் கைவிட்டுட்டாங்களே, உற்றார் உறவினர்கள் என்னை விட்டு போய்விட்டார்களே, நண்பர்கள் என்னை விட்டு போய்விட்டார்களே, பெத்த பிள்ளை என்னை விட்டு போயிடுச்சு, கட்டின புருஷன் என்னை ஒதுக்கி தள்ளிட்டான். தேவன் நம்மை பார்க்கிறார், நம்மை நினைக்கிறார், நம்மை தனியாக விடவே மாட்டார் ஒரு நாளும் ஒரு பொழுதும். நாம் தனிமையில் உதவி இல்லாமல் இருக்கும் போதும் உங்க கூடயும் என் கூடயும் தேவன் இருந்து கொண்டே இருக்கிறாருங்க. தேவனின் நினைவு எப்படி இருக்கிறது அப்படின்னா, நினைவாய் இருக்கிறார், எனக்காக சிந்தியுங்கள். எகிப்தில் இஸ்ரவேல் மக்கள் யாத்திராகமம் 2:23-25 வசனங்களை நம்ம பார்ப்போமானால் அடிமைகளாக இருக்கிறாங்க. 400 ஆண்டுகள் சத்தமிடுறாங்க. 10 வருஷம், 20 வருஷம், 50 வருஷம், 100 வருஷம் இல்லை, 400 வருஷம் சத்தமிடுறாங்க. துன்பம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அடிமை வாழ்க்கை ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டு இருக்குங்க. அப்பொழுது இந்த வாக்கியம் சொல்கிறது, தேவன் அவர்களுடைய கண் கலங்களை கேட்டு, அவர்கள் கூக்குரலை கேட்டு அவர்களை நினைத்தருளினார். அவர்களுடைய கூக்குரல் தேவனுடைய செவியில் எட்டிட்டு. மக்கள் நினைத்திருக்கலாம், ஐயோ தேவன் எங்களை மறந்து விட்டாரோன்னு சொல்லி. ஏன்னா 100 வருஷம், 200 வருஷம் இல்லை, 400 வருஷம். அப்ப எங்க நம்மளை படைச்சவர் மறந்துட்டாருன்னு சொல்லி நினைச்சிருக்கலாம். தேவன் மறக்கவே இல்லை. அவர்கள் கூக்குரலை கேட்டார், அவர்கள் கதறலை கேட்டார். தேவன் ஒரு நாளும் மறக்கவே இல்லை. மோசேயை எழுப்பினார் அவர்களுக்காக. அந்த நினைவு அவர்கள் மீட்பின் தொடக்கமாய் அமைந்தது. ஒண்ணுமே தெரியாத மோசே ஒரு ராஜா கிட்ட போய் பேசணும். திக்கி திக்கி பேசுற ஒருவன், மந்த நாவு உள்ள ஒருவன் ராஜா கிட்ட போய் பேசணும்னா எவ்வளவு தைரியம் வேணும், ஒரு பயம் இல்லாம இருக்கணும்ல. மோசேயை எழுப்புறார் இஸ்ரவேல் மக்களுக்காக. எகிப்தில் அடிமையா இருக்கும் இஸ்ரவேல் மக்களுக்காக தேவன் மோசேயை எழுப்புகிறார். இந்த தாவீதின் வாக்கியமும் இதைத்தான் சொல்லுகிறது. என் உதவும் அப்படின்னு சொல்லி, எனக்கு உதவும், என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர்.
என் மீட்பு, என்னை விடுவிக்கிறவர் நீர்தான் அப்படின்னு சொல்லி தாவீது இங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். தேவன் நினைவு என்பது இந்த இடத்துல செயலாக்கப்படுகிறது, செயல் மூலம் வெளிப்படுகிறது. அது கருணையாகவும் அன்பாகவும் வெளிப்படுகிறது. பாவத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பாவ வாழ்க்கையிலிருந்து, எகிப்திலிருந்து இஸ்ரவேல் மக்களை மீட்ட தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். நம்மளுடைய கஷ்டங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளே, விசுவாசியுங்கள். தேவன் உங்களையும் என்னையும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். அடுத்தபடியா நம்ம பார்க்கலாம், தேவனின் உதவியும் மீட்பும். தாமதிக்காதிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என் தேவனை தாமதியாதேயும் சொல்லி இங்கு தாவீது சொல்வதை நம்ம பார்க்கலாம். தாமதிக்காதிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாமதியாதேயும் அப்படின்னு. பேதுரு கடலில் மூழ்கிற சமயம், பேதுரு நீரின் மீது நடந்தபோது சந்தேகத்தால, அவங்கிட்ட விசுவாசம் இல்லாததுனால மூழ்க ஆரம்பிக்கிறான். கத்துறான், நான் சாக போறேன் அப்படின்னு சொல்லி. அடுத்த செகண்டு, கர்த்தாவே என்னை ரட்சியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏசப்பா என்ன செஞ்சாங்க? உடனே தாமதிக்கவே இல்லை, கையை நீட்டுறாரு, பிடிக்கிறாரு, காப்பாத்துறாரு. தாவீதுன்னு சொல்றாரு அவருடைய ஜெபத்துல, தாமதிக்காதிரும். அதே வாரதான் பேதுருவின் வாழ்க்கையிலே இயேசு தாமதிக்கவே இல்லைங்க. அடுத்த செகண்ட் அவனை என்ன செய்யறாரு? தண்ணி மேல இருக்கிற ஆளு மூழ்க ஆரம்பிச்சா ஒரு நிமிஷத்துல என்ன ஆயிடலாம், ஒரு செகண்ட்ல உள்ள போயிடலாம். ஆனா இயேசு தாமதிக்கவே இல்லை. கையை நீட்டி என்ன செய்யறாரு? பேதுருவை வலைக்குள்ள, இது போட்டுக்குள்ள இழுக்கிறாரு, படகுல இழுக்கிறாரு. நமக்கும் இதே வாக்குறுதியை தான் இன்னைக்கு தர்றாரு. எந்த அவசர நிலை வந்தாலும் தேவன் தாமதிக்காமல் ஒவ்வொரு காரியத்திலையும் உங்களுக்கு எனக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். எவ்வளவு அவசர நிலை வந்தாலும் மனிதர்கள் கைவிடலாம், உலகம் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், உங்களை உருவாக்கினவர் மறப்பாரோ? இந்த வசனம் நம்மை மூன்று உண்மைகளுக்கு கொண்டு செல்கிறது. நமது தாழ்மையான நிலை. நாம் பல நேரங்களில் பலவீனமாகவும் உதவியற்றவர்களாகவும் அழுத்தத்தில் இருப்பவர்களாகவும் இருந்து வருகிறோம். தேவன் நம்மை நினைவு கூறுகிறார். நமது கண்ணீரை, நமது மனவேதனையை, நமது ஜெபத்தை, நமது நிலையை அவர் ஒரு நொடி கூட மறக்கவே மாட்டாருங்க. அவர் நமக்காக உதவுகிறார். அவர் நம்மை கைப்பற்றி காப்பாற்றி வருகிறார். அவர்தான் நம் மீட்பு, அவர்தான் நம் சகாயர், அவர்தான் நம் துணை, அவர்தான் நம் ஆறுதல்.
தாவீதின் இதயத்தில் இருந்த நம்பிக்கை, நான் பலவீனன், ஆனால் தேவன் எனக்காக சிந்திக்கிறார். தாவீது குறித்து சிந்தித்த தேவன் என்று உங்களையும் எங்களையும் என்னையும் குறித்து சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். ஆகாரை நினைத்த தேவன், இஸ்ரவேலை நினைத்த தேவன், பேதுருவை நீரின் மேல் மூழ்காமல் பிடித்த தேவன் இன்று உங்களை என்னையும் நினைத்து கொண்டிருக்கிறார். மறக்கவே மாட்டாருங்க. நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். கர்த்தாவே, சங்கீதம் 40:17 தாவீது சொன்னபடி நாம் ஏழைகளும் துன்பத்தில் இருப்பவர்களும் என்கதை ஒப்புக்கொள்கிறோமே சுவாமி. ஆனால் நீர் எல்லோரையும் நினைவு கூறுகிற தேவன் என்பதை நினைத்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோமே அப்பா. இப்போதும் உம்மிடம் இறங்குகிறோம். துன்பத்தில், நோயில், மன அழுத்தத்தில், குடும்ப சிக்கலில், கடன் பிரச்சனையில் உதவி தேடி காத்திருக்கும் அது ஜனங்களை நினைத்தருளுகிற தேவனாய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. என்னென்ன பிரச்சனைகளில் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் ஒவ்வொரு சகோதரனையும் என் தேவன் அப்பா நினைத்து கொண்டிருக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி சுவாமி. ஆகாரை நினைத்த தேவன் அவர்களையும் நினைத்தருளி கொண்டிருக்கிற தயவிற்காக நன்றி அப்பா. எகிப்தில் இருந்து உமது ஜனங்களை மீட்டது போல இவர்களுடைய வாழ்க்கையிலும் மீட்பை நீங்க அளிக்க வல்லவராய் இருக்கிறபடியால் கூட உமக்கு நன்றி சுவாமி. பேதுருவை தாமதிக்காமல் கைப்பற்றியது போல இன்று உமது மக்களை பிடித்து நீர் எழுப்பி தட்டி எழுப்பி கொண்டு வருகிற தயவிற்காக நன்றி சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கை, வீடு, வேலை, உடல், இருதயம் எல்லாவற்றிலும் உமது உதவியும் மீட்சியும் வெளிப்பட போகிற தயவிற்காக நன்றி அப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கேட்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. உம்முடைய வசனம் கிரியை செய்வதாக. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you.